Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்றைய தினம் தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்று மே ஏழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவு மற்றும் வெப்பநிலை அளவுகளை பார்த்து விடுவோம். மழை அளவு பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெண்ணாகரம் பகுதியில் ஆறு சென்டிமீட்டரும், நீலகிரி மாவட்டம் கொடநாடு எஸ்டேட் பகுதியில் ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்த மட்டில் கரூர் பரமத்தியில் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், ஈரோடு நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ், திருச்சி நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ், மதுரை நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. கடந்த இரண்டு நாட்களாக வடக்கு உள் மாவட்டங்கள்ல வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரித்திருக்கு. குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையின் தாக்கம் கடந்த இரண்டு தினங்களாக அதிகரித்திருக்கு. அதே போல நேற்று நள்ளிரவு அதிகாலை நேரங்கள்ல சென்னை புறநகர் பகுதிகளின் ஒரு சில இடங்கள்லையும் மழை பதிவாகி இருக்கு. தற்போது விழுப்புரம் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மே எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்துல அதிகாலை ப நேரத்துல பெய்த அந்த மழைப்பொழிவின் காரணமாக வடக்கு உள் மாவட்டங்கள்ல வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். முற்பகல் பதினோரு மணிக்கு பிறகு தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் தொடரும். அதே சமயத்துல கடந்த இரண்டு நாட்களாக மழை பொழிவதன் காரணமாக வடக்கு உள் மாவட்டங்கள்ல வெப்பநிலையின் தாக்கம் சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, அதே போல அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அதே போல திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலையின் தாக்கம் சற்று குறையும். ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை உள் மாவட்டங்கள்ல முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவில் நீடிக்கும். உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள், அதாவது ஈரோடு, கரூர், பரமத்தி, திருச்சி, மதுரை போன்ற இடங்கள்ல நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலை முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருபத்தி நான்கு முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகும். இன்றைய தினமும் இந்த கோடை வெப்பச்சலன மழை தொடரும். இன்று மாலை, இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை நேரத்துல இந்த இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள். இந்த மாவட்டங்கள்ல மாவட்டம் முழுவதும் மழை இருக்காது. கோடை வெப்பச்சலன மழை என்பதால் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல தான் மழை பதிவாகும். மழை ஒதுக்கி ஒதுக்கி விட்டு விட்டு பதிவாகும். ஆனால் பெய்யக்கூடிய இடத்துல வலுவான மழையாகவும் கனமழையாகவும் பெய்யும். இன்று மழை பதிவாகாத இடங்கள்ல நாளைய தினம் மழைக்கான வாய்ப்புகள். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். டெல்டா மாவட்டங்கள்ல திருச்சி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு இரவு நேரங்கள்ல. கடலோர டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற மாவட்டங்கள்ல. ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல். இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை உள் மாவட்டங்கள்ல. நன்றி.